ஸ்வச் பாரத் என்ற தூய்மை இந்தியா இயக்கத்தின் சார்பாக நாம் வாழும் பகுதியை தூய்மையாக வைத்து சுற்றுச்சூழலையும் பாதுகாத்து சுகாதாரமாக வாழும் வகையில் விழிப்புணர்வு ஏற்படுத்தும் விதமாக நிகழ்ச்சியானது நடைபெற்றது. புதுக்கோட்டை நகராட்சி நாற்பத்தி ரெண்டு வார்டுகளிலும் தூய்மை இந்தியா இயக்கத்தின் விழிப்புணர்வு நிகழ்ச்சியானது நடைபெற்று வருகிறது. அதன் ஒரு பகுதியாக புதுக்கோட்டையில் முப்பத்தி நாலாவது வார்டு நகர்மன்ற உறுப்பினரான ராஜா முகமது தலைமையில் கோல்டன் நகர் பகுதியில் பொது இடங்களில் குப்பைகளை கொட்டுவதால் ஏற்படும் பாதிப்புகள் குறித்தும், தூய்மை பணியாளர்களிடம் குப்பையை கொடுத்தால் மக்கும் குப்பை மக்காத குப்பை என தரம் பிரித்து எடுத்துச் செல்வார்கள், எனவே பொதுமக்கள் குப்பைகளை பொது இடங்களில் கொட்ட வேண்டாம் எனவும் இதன் சம்பந்தமான விழிப்புணர்வு துண்டு பிரசுரமும் பொதுமக்களுக்கு வழங்கினார். மேலும் தூய்மை இந்தியா திட்டத்தின் மேற்பார்வையாளர்கள், பரப்புரையாளர்கள், தூய்மை பணியாளர்கள் ஆகியோர் கலந்து கொண்டு பொது இடத்தில் குப்பைகளை கொட்டியிருந்ததை அப்புறப்படுத்தியும் அந்த இடத்தில் கோலம் போட்டும் இங்கே குப்பைகளை கொட்டாதீர்கள் என வாசகத்தை எழுதியும் பொதுமக்களுக்கு விழிப்புணர்வு ஏற்படுத்தியும் துண்டு பிரசுரமும் வழங்கினர்.
பணியாளர்கள் வருவாங்க, குப்பை தூய்மை பணியாளர். அவங்கள்ட்ட மக்கும் குப்பை மக்கா குப்பையாக பிரித்து கொடுங்க. தயவுசெய்து யாரும் பொது இடங்கள்ல குப்பையை கொட்டாது. எல்லாரும் கொண்டு வந்து கொட்டுறாங்க அப்படிங்கும்போது வாடகைகள் எல்லாத்துக்கும் வரும், எல்லாமே அருவருப்பு பார்க்குறாங்க. அதனால் நீங்கள் வந்து கேரி பேக்கில் போட்டு நீங்கள் தனித்தனியாக பிரித்து கொடுங்க, சரியா? தூய்மை இந்தியா திட்டத்தின் கீழ் புதுக்கோட்டை நகராட்சி சார்பாக எனது முப்பத்தி நாலாவது வார்டு உட்பட்ட பகுதிகளில் எந்தெந்த இடங்களில் பொது குப்பைகள் வந்து கொட்டுறாங்களோ, அதிகமாக கொட்டுறாங்களோ அந்த குப்பைகளை உடனடியாக சுத்தம் செய்து அந்த இடத்துல வண்ண கோலமிட்டு இனிமேல் இந்த இந்த இடத்துல வந்து குப்பைகள் கொட்டாதீர்கள் என்று ஒரு விழிப்புணர்வு நிகழ்ச்சியாக நடத்தி கொண்டுகிட்டு இருக்கிறோம். அதே மாதிரி வீடு வீடாக சென்றும் குப்பைகளை வந்து பொது இடங்களில் கொட்டாதீங்க, வரக்கூடிய நகராட்சி தூய்மை பணியாளர்கள்ட்ட உங்களுடைய குப்பைகளை பிரித்து மக்கும் குப்பை மக்கா குப்பையாக பிரித்து நகராட்சி என்ன சொல்கிறதோ அதுபடி பிரித்து கொடுக்குற மாதிரி கேட்டுக்கிறதுக்காண்டி நாங்கள் விழிப்புணர்வாக வீடு வீடாக கொண்டு போய் நோட்டீஸை கொடுத்து இந்த ஒரு விழிப்புணர்வு நிகழ்ச்சி நடத்தி கொண்டு இருக்கிறோம். ஆனால் சில பேர் என்ன பண்ணுறாங்கன்னா, அந்த அவங்க வர்ற டைமிங்கில் எங்களோட தூய்மை பணியாளர்கள் வர்ற நேரங்களில் வந்து அவங்க கொடுக்காம சில நேரத்தில் பொதுவான இடங்களில் கொண்டு வந்து கொட்டிடுறாங்க. எல்லாத்தையும் சேர்த்து ஒன்று பண்ணால் அது மாதிரி பிரிக்கும் போது நாங்கள் அவங்க அவங்க கஷ்டப்படுறாங்க, தூய்மை பணியாளர்கள் ரொம்ப கஷ்டப்படுறாங்க. அதை மனசில் வச்சுக்கிட்டு பொதுமக்களும் நம்மளும் இதனுடைய முயற்சி வந்து நம்ம சைட்லேருந்து நம்ம ஹெல்ப் பண்ணணுங்கிற மாதிரி அவங்களும் மனிதர்கள் தான் அப்படிங்கிறதுனால அதை நினச்சி நம்ம இருக்கிற பொதுமக்களும் கொஞ்சம் விழிப்புணர்வுத்தனமாக நீங்கள் செய்யுங்கன்னு தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறேன். திருவள்ளுவர் முப்பத்தி நாலாவதுக்கு உட்பட்ட Thiruvalluvar Nagar, new golden Nagar, new golden Nagar விஸ்தரிப்பு, ஆண்டவர் நகர், பேலஸ் நகர் இந்த ஏரியாக்களில் நாங்கள் கொண்டு போய் இது மாதிரி பொதுவான குப்பைகளை கொண்டு வந்து கொட்டுறாங்கல்ல பொது இடங்களில், அந்த இடத்துல நாங்கள் குப்பையை உடனே அகற்றி விட்டு அந்த இடத்துல இது மாதிரி கோலம் போட்டு வண்ண கோலம் போட்டு யாரும் இந்த இடத்துல குப்பை குப்பைகள் கொட்டாதீங்க அப்படிங்கிற ஒரு விழிப்புணர்வு நிகழ்ச்சியை நடத்திக்கிட்டு இருக்கோம். முப்பத்தி நாலாவது வார்டு நகர்மன்ற உறுப்பினர் ஜே ராஜா முகமது.